பிரகதீஷ். அப்படியா? ஓகே ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம், அடுத்த லைவ்ல பார்க்கலாம். எல்லாம் பார்க்கலாம், அடுத்த லைவ்ல ட்ரை பண்ணுகிறேன். ஓகே அக்கா, லைவுக்கு வாங்க, சந்தோஷமா போங்க. அதை தான் சொல்கிறேன். அக்கா லைவுக்கு வாங்க, சந்தோஷமா போங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. ரோஷினி கரெக்டுமா? ஆமாம் கரெக்டுமா ரோஷினி. காயத்ரி சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷலு? ரோஷினி அம்மா கேட்குறாங்க. என்ன என்ன ஐட்டங்களோ காயத்ரி வீட்டினிலே. சொல்லுமா காயத்ரி. வீட்டுக்குள்ளே வந்தடிக்காத, திங்ஸ் எல்லாம் இருக்குது, எதோ அடிச்சிட போகுது. எங்க காயத்ரியை காணோம்? காயு, எஸ்கியூஸ் மீ காயு, எங்க இருக்கீங்க? அவ்வளோ டிஷ்ஷாக எழுத முடியலையேண்ணா, என்ன டைப் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்கீங்களா? சரி பாய் அக்கா. சரி பாய் பிரகதீஷ் கண்ணா, பாய் பாய். நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கண்ணா. எப்போ ஃப்ரீ டைம் இருக்குதோ அப்போ நம்ம லைவ் வந்து பாருங்கள், ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம லைவை, சரி நம்ம சேனலை, ஓகேவா? என்னம்மா ஆச்சு, எங்கம்மா போனீங்க? அடிக்கடி ஆள் காணாமல் போயிறீங்களேம்மா. அக்கா இந்த ரோஷினி தான் உங்கள் லைவுக்கு சொர்ணாக்கா வா பார்த்து பேசணும் போலயே. அப்படிலாம் இல்லைப்பா, நல்லா பேசுவாங்க, பேசுப்பா. ரோஷினி அழிவுனா என்னம்மா? ஓகே பாய் அக்கா. Okay okay bye Pragadeesh. Okay okay. அதுவே சின்ன பிள்ளைப்பா, அதை போய் நீங்கள் சொர்ணாக்காங்கிறீங்களே, சின்ன குழந்த அது, சரியா? சின்ன குழந்த அது, அது போய் சொர்ணாக்காங்கிறீங்க. ஏய் சவுண்டை கம்மி, நான் அடிச்சுடுவேன் தம்பி. செத்து போகிறது அழிவுனா செத்து போகிறதா? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன என்ன ஆயிட்டம்? காமெடிக்கு சொல்லி இருப்பாங்க, காமெடிக்கு சொல்லியிருப்பாங்க. ஆமாம் ரோஷினி, ஆமாம் ஆமாம். எப்பா நான் என்ன பாட்டெல்லாம் பாடினேன், என்ன என்ன ஐட்டங்களோ காயத்ரி வீட்டிலேன்ட்டு. நான் கூட டைப் பண்ணுறதுக்கு லேட் ஆகுதான்னு கேட்டேன். நீ ஒரே வாரத்திலே உப்புமான்னு செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் தப்பு பண்ணிட்டீங்களேம்மா. உப்புமா அது ரொம்ப ரொம்ப தப்புமா. அக்கா சொன்னேன்ல அழிவுனா இறப்பு. ஆமாம் ஆமாம் காயத்ரி, அழிவுனா இறப்பு, அதான் ரோஷினி சொல்லுது.
அப்போ நான் உங்கள் லைவுக்கு சொர்ணா தானே? அட கம்முனிரு ரோஷினியம்மா, குட்டி புள்ள, கம்முனிரு குட்டி புள்ள. உனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 18 வயசு, 18 19 வயசு இருக்குமா ரோஷினியம்மா? என் கணிப்பு உனக்கு அவ்வளோதான் இருக்கும். 18 19 வயசு இருக்குமா உனக்கு? முடி முன்னாடி போடுங்க. அட போங்க ராஜேஷ், அது கூட பின்னாடி கிடக்கட்டும். சாப்பிட்டுங்களா ராஜேஷ்? ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. 22 ஆ? ஓகே ஓகே, அதான் சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க கேட்போம். இப்போத்தான் வந்தேன். அட வீரமணி வீரமணி வீரமணி, இவ்வளோ நேரம் எங்கே தான் போனீங்க வீரமணி?
ஏன்னா அந்த மாசு
வீரமணி வீரமணி வீரமணி.
பவானி பவானி பவானி
50 ஆயிருமா?
பவானி பவானி
50 இருக்குமா? குழந்தைடா அது குழந்தை. வணக்கம் உறவுகளை, நலம் நலமறியால். தாது சேலம் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆனந்தா பேட் கமெண்ட்ஸ் போடுபவர்களுக்கு ஒரு நற்செய்தி. கண்ணாடியில் உங்களது முகம் பார்த்து எச்சு துப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முக்கிய குறிப்பு, பெரிய கண்ணாடியாக இருக்க வேண்டும். அடடடடா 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 அடடடடா. வீரமணி காளிமுத்துக்கு என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு ஆனந்தம். என்ன இவ்வளோ சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கீங்க வீரமணி? தாஜு சேலம், சலீம் திருச்சியா? Okay okay, super super. நாங்கள் பெரம்பலூர், உங்கள் ஊர் பக்கத்தில் தான். யாராவது இந்த முடியை முன்னாடி போட்டு பின்னாடி போடுன்னு சொல்ல அவன் செத்தான்.